இந்த ஒயர் எட்டு போகணும்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி இந்த சிறப்பான தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு
ஆட்டாதீங்க.
தலைமுறையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்த முன்னாள் அமைச்சர் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எனது அருமை சகோதரர் திரு KC Veeramani அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக விவசாய பிரிவு செயலாளர் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அறிவுசார் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஆய்வுச்சாளர் திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு KG Ramesh அவர்களே,
ஹலோ அண்ணா அண்ணா சொல்லுங்க. ஓகே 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 வண்டி வயிறு வருது. ஆனால் வயிறு
திருப்பத்தூர் நகர கழக செயலாளர் திரு டி குமார் அவர்களே, இணை செயலாளர் திருமதி லீலா சுப்பிரமணி அவர்களே, துணை செயலாளர் திரு ராஜேந்திரன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் செல்வம் அவர்களே, டாக்டர் திருப்பதி அவர்களே, திரு ரமேஷ் அவர்களே, திரு மணிகண்டன் அவர்களே, திரு சீனிவாசன் அவர்களே, திரு வெங்கடேசன் அவர்களே, நகர கழக செயலாளர் திரு சீனிவாசன் அவர்களே, திரு மகேந்திரன் அவர்களே, தேமுதிக மாவட்ட செயலாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்களே, ஹரிகிருஷ்ணன் அவர்களே, SDPI பொறுப்பாளர் திரு நவீன் அகமது அவர்களே, நவீத் அகமது அவர்களே,
பத்தாது, வயிறு பத்தாது, சான்ஸே இல்லை. இல்லை மேடம், போயிருக்காருண்ணா. வயிறு சேர்த்து எடுத்து முட்டாருண்ணா. அந்த வயிறு சொல்லுங்க சொல்லுங்க. வயிறு அவர் அவர் என்ன எடுத்துன்னு சொல்லிட்டா எப்படி ஆடியோ சொல்லுவாங்க? அவர் எடுத்துன்னு போயிட்டாருண்ணா.
இந்த தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, சார் மாவட்ட செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, கிளை கழக செயலாளர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, விவசாய பெருமக்களே, விவசாய தொழிலாளிகளே, பத்திரிகையாளர்களே, இளைஞர் பட்டாளர்களே, ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம்.
வயிறு பத்தலாம், வயிறு இருந்தா பரவாயில்லண்ணா. வயிறு சார், நான் வயிறு சேர்த்து எடுத்துன்னு போட்டாருண்ணா அவருக்கு. ஓகே ஓகே. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த பக்கம் என்ன வண்டி முன்னாடி வரட்டும்.
நான் முதலமைச்சராக இருந்த பொழுது
சரி, ஏதோ பண்ணுறீங்க, நான் ஒரே நிமிஷம், நான் 10 நிமிஷம்.
இந்த மாவட்டத்திற்கு
சரி. ம்.
மாவட்டத்தை பிரிக்க வேண்டும் என்று அப்பொழுது நம்முடைய
சரி சரி, ஓகே சார். சார், இந்த
மாவட்ட செயலாளர் அமைச்சராக இருந்த அறிவித்தார் கே சி வீரமணி அவர்கள் கோரிக்கை வைத்தார்.
இந்த ஒயர் வச்சுக்கிட்டு இல்லை, இந்த பக்கம் ஒரு நிமிஷம்.
கோரிக்கை ஏற்று வேலூர் மாவட்டத்தை
ஆண்ணா. ஆ
மூன்றாக பிரித்து திருப்பத்தூரை தலைமையாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்கி தந்தோம்.
ஆ ஓகே. ஓகேவா? ஆ.
உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றப்பட்ட அரசு
கருணை உள்ளமே வருக.
ஒயர் கொடுத்தா சொல்லுங்க.
இன்றைய தினம் இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இந்த திருப்பத்தூர் மாவட்ட மக்களுடைய குறைகளெல்லாம் நீக்கி
என்ன? ஏன் சார், ஒயர் சேர்த்து மட்டும் எப்படி கனெக்ட் பண்ண முடியும்?
இன்றைக்கு எளிமையான முறையிலே நிர்வாகம் நடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு மாவட்டத்தை உருவாக்கி தந்திருக்கின்றோம். அதே போல இன்னும் பல திட்டங்கள் இந்த மாவட்டத்திற்கு வருவதற்கும் மத்திய அரசிடமிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக திரு எம் கலியபெருமாள் அவர்களை நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய சகோதரர், எளிமையானவர், பண்பாளர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வல்லவர், நல்லவர். ஆக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழக்கூடியவர் நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவித்தர் கலியபெருமாள். அவருக்கு நம்முடைய பொன்னான வாக்கினை இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள்.
ஒயர் ஒன்று எத்தனை?
நம்முடைய சின்னம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், மாண்பு அம்மாவின் சின்னம், உங்கள் சின்னம்.
ரெடி
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பல லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய சகோதரர் கலியபெருமாள் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
கொடுத்துட்டானா? பத்தலண்ணா ஒயரு.
மத்திய அரசிடமிருந்து உங்களால் வெற்றி பெற்ற அறிவித்த கலியபெருமாள் அவர்கள் உங்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து நல்ல பல திட்டங்களை இந்த மாவட்டத்திற்கும் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கும் செய்வதற்கு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறேன்.
போங்க. நான் ஒயர் பத்தலண்ணா. நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்க. இங்கேருந்து
இன்றைய தினம் திமுக அரசாங்கம் இந்த மாவட்டத்துக்குன்னு எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டாடல. ஏதாவது கொண்டாந்துருக்காங்களா? அதிமுக அரசு தான் மக்கள் அரசு, மக்கள் அரசு அதிமுக அரசு,
ஜி ஆட்டோ ஜி.
மக்கள் விரோத அரசு திமுக அரசு. மக்கள் விரோத திமுக ஆட்சியில மக்களுக்கு எந்த நன்மை கிடைக்கல. 3 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நாம் கொண்டு வந்த அற்புதமான திட்டம். இங்க பெண்கள் இருக்காங்கல்ல, நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகள் குடும்பத்தில் திருமண வயதை எட்டுகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த திருமணம் தடைபடுகிறது. அம்மா எண்ணத்திலே தோன்றியது, இப்படி ஏழை குடும்பத்திலே பிறந்த பெண்கள் உரிய நேரத்திலே திருமணம் நடைபெற வேண்டும். அதற்காக அற்புதமான திட்டத்தை அறிவித்தார்கள். தாலிக்கு தங்க திட்டம். இன்றைக்கு ஒரு பவுன் 50,000 ரூபாய், ஒரு பவுன் 50,000 ரூபாய். பல குடும்பத்துல தாலிக்கு கூட தங்கம் வாங்க முடியாத நிலை இருக்கின்ற அந்த குடும்பத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு தாலிக்கு தங்க திட்டத்தின் மூலமாக தங்கம் வழங்கப்படும். அதோட திருமண உதவி திட்டம் 50,000, 25,000 அதிமுக ஆட்சியை கொடுத்தோம். பல லட்சம் பேருக்கு கொடுத்தோம். இது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. இதை கூட பொறுக்க முடியாத ஸ்டாலின் அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டார். ரத்து பண்ணதுக்கு இந்த தேர்தல் மூலமாக ஏழை மக்கள் கொடுக்கின்ற தண்டனை தோல்வி. அதே போல நம்முடைய குழந்தைகள் எல்லாம் பள்ளியில் படிக்குது. இங்க பெரும்பாலும் விவசாயம் தான். இங்க இருக்கின்ற பெரும்பாலான மக்கள் விவசாயத்தை நம்பி வாழக்கூடியவர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள். ஆக இரண்டு மக்களையும் கொண்ட பூமி இந்த திருப்பத்தூர் மாவட்டம். ஆக இந்த மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைத்தால்தான் வாழ்க்கை நடத்த முடியும். அப்படிப்பட்ட அடித்தட்டிலே வாழ்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளிகளுக்கு அம்மாவுடைய அரசு நிறைய திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தினோம் விவசாயிகளுக்காக. இன்றைக்கு அந்த விவசாயியுடைய குழந்தை, ஏழை குழந்தைகள், மாணவ மாணவி அவர்கள் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் 41% படிக்கிறாங்க. அந்த 41% மாணவ மாணவிகள் திறமையானவர்களாக விஞ்ஞான கல்வி அவர்களுக்கு கிடைக்க என்பதற்காக அம்மாவுடைய சிந்தனையிலே உதிக்கப்பட்ட திட்டம் மடிக்கணினி திட்டம், லேப்டாப். தமிழ்நாட்டில் 52,30,000 பேர் கொடுத்தோம். 52,30,000 பேர் 7300 கோடி அதிமுக அரசு செலவழிச்சது. இதனால மாணவர்கள் அறிவுபூர்வமான கல்வி, திறமையான மாணவர்களாக உருவாக்கப்பட்டோம். அதிக மதிப்பெண் பெற்றார்கள். உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு அரசு பள்ளியிலே கிடைத்தது. இங்கே வந்திருக்கின்றீங்களே உழைக்கின்ற மக்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த லேப்டாப் மூலமாக
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
விஞ்ஞான கல்வியை அம்மா கொடுத்தாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கொடுத்தது. ஆனா இந்த விடியா திமுக முதலமைச்சரா பொறுப்பேற்றவுடன் அவருடைய கண்ணை உறுத்தி அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான திட்டத்தை ரத்து செய்த முதலமைச்சர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின்.
ஆ சார், ஒயர் எடுத்துன்னு போங்க, இது எடுத்துன்னு போங்க, மைக் எடுத்துன்னு போங்க,
அதே போல அம்மா இருசக்கர வாகனம் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்தவர்கள் பள்ளிக்கு வேலைக்கு செல்கின்ற பொழுது உரிய நேரத்துக்கு போக முடியும்.
மைக் எடுத்துட்டு போங்க சார். மைக். Okay okay okay
பணி முடிந்த பிறகு வீடு திரும்ப அம்மா இருசக்கர வாகனம் அம்மா அறிவிச்சாங்க, அம்மாவுடைய அரசு கொடுத்தது. 25,000 ரூபாய் மானியம். ஒரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்க 25,000 ரூபாய் கொடுத்தோம்.
போயிட்டு
அதுவும் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. ஆக திமுக ஆட்சி வந்தது நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யல. அண்ணா திமுக ஆட்சி கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்துவதற்கு தான் திமுக ஆட்சி வந்தது. ஆக இந்த திமுக அரசாங்கத்தால் மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்குது?
சரி,
ஏதாவது கிடைச்சிருக்குங்களா உங்களுக்கு?
ஆ சரி
இந்த ஆட்சியில ஏமாற்றம் தான் மிச்சம். அதோட இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தை உருவாக்கணும்னு இதற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கிட்டத்தட்ட 200 கோடியில கட்டி கொடுத்தோம்.
ஓகே ஓகே.
அதோட எஸ்பி அலுவலகம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகம் 60 கோடியில கட்டி கொடுத்தோம்.
பாருங்க, அழகான ஒரு ஒயர் கூட. இப்போ பாருங்க, போடுறேன், லைவ் எடுக்கல
நாம கட்டி கொடுத்தோம்.
போட்டேன் பாருங்க. ஆனால் அந்த அளவுக்கு வராது.
திரு ஸ்டாலின் வந்து தெரிஞ்சுட்டு போயிட்டார். கட்டி கொடுத்தது அதிமுக அரசு. அவரு பேசுறாரு, அதிமுக ஆட்சி இருண்ட ஆட்சி, அதிமுக ஆட்சி இருண்ட ஆட்சி. கண்ணை மூடிதான் இருண்ட மாதிரி தான் தெரியும், இழுத்து பார்த்தா தான் வெளிச்சம் தெரியும். அதிமுக ஆட்சி வெளிச்சமான ஆட்சி திரு ஸ்டாலின் அவர்களே. இப்படி நல்ல ஆட்சி அதிமுக நடந்த காரணத்துலதான் நீங்க வந்து இந்த மாவட்ட ஆட்சியாளருக்கு திறந்து வச்சுட்டு போயிருக்கிறீங்க, எஸ்பி தெரிஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது இங்க இருக்கின்ற அப்ப ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் பிரிக்கல.
பாருங்க, இப்போ பாருங்க, இதோ போடுறேன்.
அப்ப வேலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும், நகராட்சி பேரூராட்சியில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் தங்குதடை இல்லாம பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் வழங்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு 1240 கோடியில திட்டத்தை செயல்படுத்தி இன்றைக்கு மக்களுக்கு தங்கு தடை இல்லாம காவிரி தண்ணீரை உங்களுக்கு குடிப்பதற்கு கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசு.
ஓட்டம் நிறைய வர்றது பாருங்க. இது முதல்ல ஒயர் அப்படியே
எங்களை பார்த்தா இரண்டு ஆட்சின்னு சொல்றீங்க. அதோட ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி முழுவதும் வீட்டுக்கு வீடு காவிரி குடிநீர் இணைப்பு கொடுத்துருக்கிறோம். நீங்க வீட்லயே தண்ணி பிடிச்சிக்கலாம். அதுக்கு மட்டும் 160 கோடி செலவழிச்சிருக்கிறோம். வாணியம்பாடி முதல் ஊத்தங்கரை வரை அற்புதமான 4 வழிச்சாலை 299 கோடி. விபத்தில்லாத பயணம். இன்னைக்கு 4 வழிச்சாலையில விபத்து கிடையாது, பயண நேரம் குறைப்பு, எரிபொருள் மிச்சம். இப்படி அற்புதமான சாலையை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தி மக்களுக்கு நல்ல சிகிச்சை கொடுப்பது அதிமுக. அதோட நம்முடைய குழந்தைகள் குறைந்த கட்டணத்தில் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தது அதிமுக அரசாங்கம். இந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்த காரணத்தினால்தான் நம்முடைய ஏழை எளிய விவசாயி, விவசாய தொழிலாளி, ஏழை குழந்தைகளுடைய மாணவ மாணவி இந்த அரசு கலை கல்லூரியிலே படித்து குறைந்த கட்டணத்தில் பட்டம் பெறாங்க. அதே போல திருப்பத்தூர்ல ஆர்டிஓ ஆபீஸ் கட்டி கொடுத்திருக்கிறோம். பல்வேறு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மருத்துவமனைகள் கொடுத்திருக்கிறோம். பல்வேறு பள்ளி கட்டடங்கள் தரம் உயர்த்தப்பட்டது. நாட்றாம்பள்ளியில புதிய தாலுகா உருவாக்கப்பட்டது அதிமுக ஆட்சி. அதிமுக ஆட்சியில விவசாய தொழிலாளிகள் இங்கே வந்து பெரும்பாலும் பார்க்கிற விவசாய தொழிலாளிகள் ரத்தத்தை வியர்வையா மண்ணிலே சிந்தி இரவென்றும் பகலும் என்றும் பாராமல் நாட்டு மக்களுக்கு உணவளிக்கின்றவர் விவசாயி, விவசாய தொழிலாளி. அப்படி அந்த தொழிலாளிகளுக்கு பசு வீடுகள் கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. பசு வீடுகள் அந்த ஏழை தொழிலாளிக்கு கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. அதோட இந்த ஏழை தொழிலாளிகளுக்கு இன்னும் பல திட்டங்களை அம்மாவுடைய அரசு கொடுத்தது. இன்றைக்கு 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா உயர்த்தினாங்க. உயர்த்திருக்கிறாங்களாமா? 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படுவதாக திமுக தலைவர் திரு ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் 2021 தெரிவிச்சார். இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லை. சம்பளத்தை உயர்த்தினாங்க, உயர்த்திருக்காங்களா? இல்ல. அப்புறம் ரேஷன் கடையில 1 கிலோ சர்க்கரைக்கு பதிலா 2 கிலோ சர்க்கரை போடுறாங்களா? கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்களாமா? எல்லாம் நாமம் போட்டாங்க, பட்ட நாமம் போட்டாங்க.
இன்னைக்கு மாணவர்கள் வங்கியில் வாங்கிய கடன் ரத்து செய்யப்படும். ரத்து செஞ்சாங்க இல்ல, அதுவும் ஏமாற்று வேலை. ஆக 2021 தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்ட எந்த திட்டத்தையும் நிறைவேற்றல. ஆனா முதலமைச்சர் பேசுறாரு, சட்டமன்றத்திலையும் பேசுறாரு, வெளியிலையும் பேசுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 2021 ஆண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புல 98% நிறைவேற்றப்பட்டதாம். பச்சை பொய், பொய் தானே. அதே போல அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் தரேன்னு சொன்னார், அவர்களையும் ஏமாற்றிட்டார். ஏன்னா அரசு ஊழியர்களை வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் பொய்யான அறிக்கை விட்டு பொய்யான வாக்குறுதி கொடுத்து அரசு ஊழியருக்கும் நாமத்தை போட்ட முதலமைச்சர் ஸ்டாலின். அதோட இந்த தாய்மார் வந்திருக்கிறாங்க, பெரியவர்கள் இருக்கிறாங்க, கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற உழைக்கும் திறனற்ற முதியோர்கள் முதியோர் உதவித்தொகை வேண்டும் என்று நான் சென்றடமெல்லாம் கோரிக்கை மனு கொடுத்தாங்க. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது சிறப்பு திட்டமாக 5 லட்சம் முதியோர்களுக்கு இந்த முதியோர் உதவி திட்டம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து 4,80,000 பேர் கொடுத்தோம். 4,80,000 முதியோர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம். இந்த ஆட்சி வந்த பிறகு அதையும் பல பேர் ரத்து பண்ணிட்டாங்க. ஆக ஆட்சிக்கு வந்து நல்லது செய்வாங்க. ஆனா அண்ணா திமுக ஆட்சியில ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்தை பறித்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட காப்பீட்டு திட்டம், இன்னைக்கு தனியார் மருத்துவமனையில் போய் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க சிகிச்சை பெறலாம். அதை 5 லட்சமா உயர்த்தணும். தனியார் மருத்துவமனைக்கு போய் நீங்க 5 லட்சம் வரைக்கும் மருத்துவ சிகிச்சை பெறலாம். அதையும் ஏழை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசு. இன்னைக்கு கிராமம் நிறைந்த பகுதியாக இருக்கிற காரணத்தால அம்மா இருக்கின்ற பொழுது இந்த விவசாய பெண் தொழிலாளிகளுக்கு பொருளாதார மேம்பாடு அடைய என்பதற்காக விலையில்லா கறவை மாடுகள் கொடுத்தோம், விலையில்லா ஆடுகள் கொடுத்தோம். நான் வந்த பிறகு கோழியும் கொடுத்தோம். ஏன்னா நான் ஒரு விவசாயி, அதனால ஆடு மாடு கோழி எல்லாம் நான் வளர்த்திட்டு இருக்கேன். அதனால இதையெல்லாம் நம்முடைய விவசாயத்தை ஒட்டிய தொழில். அதை இந்த தொழில் சிறக்க வேண்டும் என்பதற்காக, இதன் மூலமாக அவர்களுக்கு வருமானம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது விலையில்லா கறவை பசுகளை நம்முடைய பெண் தொழிலாளிகளுக்கு கொடுத்தோம். அதே போல விலையில்லா ஆடுகளை கொடுத்தோம், விலையில்லா கோழிகள் கொடுத்தோம். இந்த ஆட்சி வந்த பிறகு இந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்தை ரத்து செய்த அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம்.
ஆக எதெல்லாம் நல்லது செஞ்சோமோ அத்தனையும் கைவிட்டுட்டாங்க. அதற்கு மேலாக இன்றைக்கு கிராமத்திலே அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அவர்கள் MBBS doctor ஆகணும், பல் மருத்துவராக வேணும். அதற்காக அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளியை படிக்கின்ற 3,80,000 பேர்ல 4 ஆண்டுல 2,160 பேர் இந்த உள் இடஒதுக்கீட்டுல இடம் கிடைச்சு MBBS டாக்டரா படிக்கிறாங்க, பல் மருத்துவரா படிக்கிறாங்க. விவசாயி கூலி தொழிலாளியா இருக்கிறார், அவருடைய குழந்தை படிக்குது. நெசவு தொழிலாளியுடைய குழந்தை படிக்குது. மூட்டை தூக்கின்ற தொழிலாளியுடைய கடை பிள்ளைகள் படிக்குது. ரோட்டோட கடை வச்சிருக்கிறாங்களே, ரோட்டோட கடை, அவருடைய குழந்தைகள் படிக்குது. இப்படி ஏழை குழந்தைகளுக்காக கொண்டு வந்த அற்புதமான திட்டம் இந்த 7.5 உள் இடஒதுக்கீடு திட்டம். உங்களுடைய ஆட்சியில இப்படி ஏழைகளுக்காவது எதுவாவது ஒரு திட்டம் கொண்டாந்தியா? ஒண்ணுமே கிடையாது. அதிமுக ஆட்சியில ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவமனை கொண்டாங்க. 11 அரசு மருத்துவமனை, 6 சட்டக்கல்லூரி, இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசு அதிமுக அரசு. எனவே ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய ஆட்சி இரண்டு ஆட்சியில மக்கள் போற்றுகின்ற ஆட்சி அதிமுக ஆட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது சிறுபான்மை மக்களுக்கு நிறைய திட்டங்களை நாங்கள் அறிவித்து செயல்படுத்தினோம். இஸ்லாமிய பெருமக்களுக்கு பொறுத்தவரை அம்மா இருக்கின்ற பொழுது ரமலான் மாதத்துல பள்ளி வாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க விலையெல்லாம் அரிசி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சுமார் 5650 மெட்ரிக் டன் அரிசி கொடுத்தது அதிமுக அரசு. நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தனக்கட்டைகளை விலையெல்லாம் நாம் கொடுத்தோம். அதே போல 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமிய சகோதரருக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வந்தது. திடீரென்று அந்த மானியத்தை நிறுத்தப்பட்டு விட்டது. இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து அந்த மானியம் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவருடைய கோரிக்கையேற்று அம்மாவுடைய அரசு ஆண்டுக்கு 6 கோடி ரூபாய் இன்றைக்கு இந்த இஸ்லாமியர்கள் இன்றைக்கு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார். எங்களுக்கு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்று ஆண்டுக்கு 12 கோடி ரூபாய் அதிமுக அரசு உயர்த்தி வழங்கப்பட்டது. அதுபோல ஹஜ் பயணி சென்னையில் வந்து தங்கி செல்வதற்கு ஹஜ் இல்ல வேணும் கேட்டாங்க. அதையும் கட்டி கொடுத்தது அதிமுக அரசு 15 கோடியில.
2016க்குள் ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்புதவி வழங்கிய திட்டத்தை கொண்டு வந்து அதிமுக அரசு. உலமாக்கல் மற்றும் மொதினாளுக்கு ஓய்வூதிய பயணி எண்ணிக்கை 2400 2600 உயர்த்தி கொடுக்கணும். ஓய்வூதியம் 750 3000 உயர்த்தி கொடுக்கப்பட்டது. உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க 25,000 வரைக்கும் மானியம், வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசல்கள், தர்காக்கள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதே போல இஸ்லாமிய அமைப்புக்கு நேரடி நியமனம், நிரப்பப்படாத பணியிடங்களை முன்கொணர் வந்து முறையை நீடிக்க ஆணை, இப்படி பல திட்டங்களை கொண்டாந்தோம். அதோட 2002ஆம் ஆண்டு இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியாக டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வாக்களித்து அவரை நாட்டுடைய ஜனாதிபதி ஆக்கணும். திமுக எதிர்த்து வாக்களிச்சது. இப்ப வந்து சிறுபான்மை மக்களை பார்த்து அண்ணா திமுக ஒன்றும் செய்யல, திமுக தான் நிறைய திட்டங்களை செய்ததாக ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றப்பட்டது. இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவ சேர்ந்தவர்களுக்கும் இந்து மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் எந்த மதமும் வேறுபட்ட மதம் இல்லை, அனைத்து மதங்களும் ஜாதிகளும் ஒன்றே என்ற நிலை கருதி சம வாய்ப்பு கொடுக்கின்ற அரசு அதிமுக அரசு, அதிமுக கட்சி. ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்கினை அறிவு சகோதரர் கலியபெருமாள் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க. தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றத அப்படியே திருப்பி உரத்த குரல்ல சொல்லுவேன், சத்தமா சொல்லணும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்போம் இரட்டலைக்கு, வாக்களிப்போம் இரட்டலைக்கு. நன்றி, வணக்கம்.
உங்களில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்.